தமிழ் திரையுலகில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக உலா வருபவர்தான் இயக்குனர் Mari Selvaraj. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை என பல வெற்றி படங்களை தந்த Mari Selvaraj தற்போது இயக்கியுள்ள திரைப்படம் பைசன். பிரபல நடிகர் விக்ரமின் மகன் Dhruv Vikram நடித்துள்ள பைசன் திரைப்படம் தீபாவளி வெளியீடாக வெளியாக உள்ளது என்று படத்தின் இயக்குனர் Mari Selvaraj அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இயக்குனர் Mari Selvaraj தனது எக்ஸ் பக்கத்துல தீப்பிடித்து எரியும் வனத்திற்குள்ளிருந்து தீ பிழம்பாய் தீபாவளிக்கு வருகிறான் தெக்கத்தி காளமாடன் என்று பதிவிட்டிருக்கிறாரு. கபடி வீரர் ஒருவரின் வாழ்க்கையை மையமாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்துல Dhruv விக்ரமிற்கு ஜோடியாக Anupama நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை இயக்குனர் Pa. Ranjith தின் நீலம் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்கிறாங்க. படத்தின் படப்பிடிப்பு பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டத்தையே சுற்றியே நடைபெற்றிருக்கிறது. Dhruv Vikram இந்த படத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகில் மிக பெரிய அளவில் உலா வருவார் என்று ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறாங்க. மாரி செல்வராஜின் படங்களில் காணப்படும் சமூக சாதிய பிரச்சனைகளை மையப்படுத்தி இந்த படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும் என்று கருதப்படுகிறது.